GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. இந்த பகுதியில நாம பார்க்க போறது ராம பக்தி உள்ளவர் தவறு செஞ்சா சேஷாத்ரி சுவாமி கண்டுக்காம விட்டுருவாருன்னா, அதுலதான் நம்ம கடைசி பகுதியில் முடிச்சிருந்தோம். அவர் யார் மேல பக்தி வச்சாலும் சுவாமிக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சுவாமியோட பக்தராக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அவர் ராம பக்தி உள்ளவராக இருந்தாலும் சரி, முருக பக்தி உள்ளவராக இருந்தாலும் சரி, சிவபக்தி உள்ளவராக இருந்தாலும் சரி, அம்பாள் பக்தி உள்ளவராக இருந்தாலும் சரி, அவருக்கு இறைவன் மேல யார் பக்தி வச்சிருக்காங்களோ சுவாமிக்கு பிடிச்சிடும். ஆனா பக்தி இருக்கிற காரணத்தினால யாருக்காவது தப்பு பண்ணா ஒத்துப்பாரா சுவாமிகள்? ஒத்துக்க மாட்டார். அப்படி ஒரு சம்பவம் தான் திருவண்ணாமலையில் நடந்தது. டி.வி. சுப்பிரமணிய ஐயர், அவர் திருவண்ணாமலையில தாலுகா போர்டு குமஸ்தவர். ரொம்ப ரொம்ப பக்திமான். அவருடைய குல வழக்கப்படி அதிகாலையில் எழுந்துக்கிறதும், சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சிடுறதும், காயத்ரி ஜபம் பண்றதும் ஒரு நாள் கூட அது தவறாம செஞ்சுக்கிட்டு வர்றார். அப்படிப்பட்டவர் சுவாமி மேல பெரும் பக்தியும் உள்ளவர். சுவாமி பார்க்க வரும்போதெல்லாம் ஏதாவது அவர் சாப்பிடணுன்றதுக்காக ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வந்துடுவார். சுவாமியும் அவர் வந்தாருன்னா அவர் கொண்டு வந்ததில் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்ற குணம் இருந்தது. ஏன்னா அவ்வளவு பக்தி அவர்கிட்ட இருக்கு, அவ்வளவு அன்பும் அவருடைய நேர்மையும் இருக்கு அவர்கிட்டன்றது சுவாமி புரிஞ்சு வச்சிருந்தார். திருவண்ணாமலையில அதே தாலுகா போர்டு பிரசிடெண்டா இருந்தவர் சிறுவள்ளூர் வெங்கட சுப்பையர். அவர் கீழே தான் இவர் வேலை பார்த்துட்டு இருக்கார், டி.வி. சுப்பிரமணிய ஐயர். வெங்கட சுப்பையர் ராம பக்தி உள்ளவர் மட்டும் இல்ல, சுவாமி மேல அளவற்ற பக்தி அவருக்கு. அப்படிப்பட்டவருக்கு ஒரு நாள் என்ன ஆச்சுன்னு தெரியல. சம்பவத்தை அப்படியே சொல்றேன். இது 1919 ஜனவரி மாசத்துல நடந்தது. ஒரு நாள் வெங்கட சுப்பையர் அவருடைய வீட்டு திண்ணையில டி.வி. சுப்பிரமணிய ஐயர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. வெங்கட சுப்பையர் முன் வராண்டால சாய்வு நாற்காலியில உட்காந்துக்கிட்டு கடிதம் ஒன்று எழுதுறாரு. என்ன கடிதம்னா, டி.வி. சுப்பிரமணிய ஐயர் காசிக்கு போகணும்னு ஒரு 6 மாசம் லீவு கேட்டிருக்காரு பிரசிடென்ட் கிட்ட. ஆனா வெங்கட சுப்ப ஐயருக்கு என்ன ஆச்சோ தெரியல, அன்னைக்கு மனசாட்சிக்கு விரோதமா அவருக்கு ஒரு எண்ணம் வந்தது. டி.வி. சுப்பிரமணிய ஐயர் மேல ஒரு புகார் கொடுக்கறதுக்காக ஒரு லெட்டர் எழுதுறாரு. என்னன்னு லெட்டர் எழுதுறாரு, இவர் ஆபீஸ் பணத்தை களவாடிட்டாரு, அதன் காரணமா தான் இவர் 6 மாசம் லீவு கேட்டு எனக்கு விண்ணப்பிக்கிறாரு அப்படின்னு அபாண்டமா ஒரு பழிய எழுதிட்டு இருக்காரு கடிதத்துல. எழுதிட்டு இருக்கும் போது எங்க இருந்து வந்தாருன்னு தெரியல, சேஷாத்ரி சுவாமிகள் திடீர்னு மடமடன்னு அந்த முன் வராந்தால் நுழையிறாரு. சுப்பிரமணிய ஐயர்லாம் கண்டுக்காம நேரா வெங்கட சுப்பையர்கிட்ட போய் நிக்கிறாரு. என்ன நினைச்சிட்டு இருக்க, யார் மேல இப்படி ராது கொடுக்க போற, அபாண்டமா பழி சொல்ல போறியா? முன்னாடி இருக்கிற மனுஷன், அதாவது திண்ணையில உட்கார்ந்து இருக்கிற மனுஷன் என்னையா தப்பு பண்ணா, என்னை மீறி ஏதாவது பண்ண இந்த வீட்டுல பணம் விழும் அப்படின்னு அதிரடியா இந்த வெங்கட சுப்பையரை மிரட்டின உடனேயும் அவரும் வெளவெளத்து போயிட்டார். சொல்லிட்டு அவர் பாட்டு விடு விடு நிக்கவே இல்லை. போனா விடுன்னு சொல்லிட்டு வெளியில டக்குன்னு கிளம்பிட்டார். இவர் எழுந்து உள்ள ஓடுறாரு வீட்டுக்குள்ளார. வீட்டுக்குள்ளார ஓடி போய் படுக்கையில விழுந்ததுதான். அவருக்கு வேர்த்து கொட்டி ஜுரம் வந்து ஒரு வாரம் வேலைக்கே வரல. அன்னைக்கு சாயந்தரமே சேஷாத்ரி சுவாமியை பாக்குறதுக்கு சுப்பிரமணிய ஐயர் வராரு. வந்த உடனேயுமே, உனக்கு எதுக்கு அந்த வேலை? அந்த தெலுங்கு பிராமணன் கிட்ட நீ ஏன் வேலை செய்யற? வேண்டாம், வேற வேலை தேடிக்கோ. அவன் ஒன்றும் பண்ண மாட்டான், நீ கவலைப்படாத, நீ அதுக்குள்ளார வேலை வேற தேடிக்கோ. அவன் உனக்கு ஏதாவது பண்ணான்னா அவன் வீட்டுல பணம் வரும், சொன்னது சொன்னதுதான் அப்படின்ட்டாரு. ஒரு வெங்கட சுப்பா ஐயரும் பயந்துகிட்டு எதுவுமே செய்யலை. ஏன்னா அது அபாண்டன்னு அவருக்கே தெரியும். ஏன் அப்படி செய்ய முயற்சி பண்ணார்னு அவருக்கும் வழங்கலை. ஆனா அவர் சேஷாத்ரி சுவாமிகள் சொன்ன மாதிரி 4-5 மாசத்துக்குள்ளார திருச்சியில ஒரு நல்ல வேலை அவர் கிடைச்சது. திருச்சிக்கே வந்து வேலைக்கு மாற்றலாகி போயிட்டார். இப்படி இறைவன் மேல பக்தி இருந்தா மட்டும் இல்ல, நேர்மையும் சத்தியமும் இந்த பக்தியில உண்மையும் இருக்கணும். இல்லைன்னா சேஷாத்ரி சுவாமி விட மாட்டார். இப்படி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அதே மாதிரி மேடையில பேசுறதுக்கு ஒருத்தர் பேச்சு வராம தடுமாறினார். அவருக்கு எப்படி பேச்சு கொடுத்தாருன்றத அடுத்த பகுதியில பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடி.